ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். தினபலன் 5/6/2023, சோபகிருது வருஷம் வைகாசி மாதம் 22ஆம் தேதி இன்னைக்கு திங்கட்கிழமை, சித்த யோகம். இன்னைக்கு வந்து பிரதமை, அதாவது பௌர்ணமி பிரதமை. ஒரு 4-5 நாள் இருக்குது. அதாவது காத்தால ஒரு 8 மணி வரலும் இருக்குது. நட்சத்திரம் பார்த்தோம்னா மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் நாளைக்கு காத்தால, அதாவது 6ஆம் தேதி காத்தால 3:30 மணி வரலும் இருக்குது. அதனால் இன்னைக்கு பார்த்தோம்னா சந்திராஷ்டம காலம்னு சொல்லக்கூடியது வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் வந்து எப்போவுமே வந்து சந்திரன் நின்ற ராசிக்கு 8ஆம் இடத்துல இன்னைக்கு இருக்கிறது சந்திராஷ்டமம். அதாவது நீங்கள் பிறக்கும்போது இருந்த ராசிக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய கோச்சார பிரகாரம் இருக்கக்கூடிய ராசிக்கு வந்து சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்தினுடைய தாக்கம் என்னென்னா, ஒரு தடங்கள் வரும். எந்த ஒரு வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னாலும் தடங்கள் வரும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம்னு சொல்கிறோம். வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். புதுசாக அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதெல்லாம் வேண்டாம்னு சொல்கிறோம். திங்கக்கிழமை வேறு சில நேரத்தில் வந்து நம்ம கோர்ட் ஆர்டர் போய் தான் ஆகணும். திங்கக்கிழமை காத்தால அப்படின்னா போகாமல் இருக்க முடியாது. அதனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கீரை, அகத்திக்கீரை, அது மாதிரி ஏதாவது கீரை வாங்கி பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு போங்க. ஏன்னா சந்திர பகவானுக்கு உண்டானது வந்து இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து சந்திர பகவானுடைய கண்ட்ரோலில் வருது. அதாவது அவர் தான் காரகத்துவம். அதனால் கீரை வாங்கி கொடுத்துட்டு போங்க. ஒரு நிச்சயமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரமாக அதை எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் கம்மியாக இருக்கும். சரி, இன்றைக்கி பார்த்தோம்னா ஒரு சின்ன செய்தி என்னென்னா, பௌர்ணமி அப்படின்னு சொல்லும்போது பௌர்ணமியிலிருந்து ஒரு 5 நாள் வரலும் வந்து சந்திரனுடைய ஒளி ரொம்பவும் நல்லா இருக்கும். அதனால் பௌர்ணமி பிரதமையை வந்து அவ்வளோ பெரிய தவிர்க்க வேண்டிய தினமாக என்றைக்குமே கொள்ள தேவையில்லை. எப்போவுமே வந்து சந்திரனுக்கு ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரன், இதுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய யோகம். என்னதான் வந்து குரு பகவானோட அதிக சுபர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பௌர்ணமி சந்திரன். என்ன ஒரே விஷயம், குரு பகவான் எப்பொழுதுமே சுபராக இருப்பார் எந்த இடத்துலையுமே. ஆனால் சந்திர பகவானை பொறுத்தவரையிலும் ஒரு பாதி மாதம் வந்து, அதாவது 15 நாள் வந்து அமாவாசை ஏரியா இதுவாக இருள் அடைஞ்சு போடுவார். ஒரு 15 நாள் வந்து இது இருக்கிறதுனால இவருக்கு உண்டான ஏற்றம் அவருக்கு கிடையாது. குரு பகவானுக்கு உண்டான ஏற்றம் வந்து சந்திர பகவானுக்கு கிடையாது. இருந்தாலும் சந்திர பகவானை பொறுத்தவரையிலும் பௌர்ணமியில் வந்து மிகப்பெரிய யோகராக கருதப்படுவார். பௌர்ணமி யோகம் பெற்றவர்கள் வந்து கண்டிப்பாக அரசாளும் திறமை இருக்கும் அவளுக்கெல்லாம். பார்த்தாலேனால் பௌர்ணமி பிரதம பௌர்ணமியாக இருந்தாலே அரசாளும் திறமை வரும். அந்தந்த காலகட்டத்தில் அவளுக்காக வந்து நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேனால் பௌர்ணமி பிரதமை, துவிதியை, சதுர்த்தி, திருத்தியை, சதுர்த்தி, பஞ்சமி இது வரணும் பார்த்தேன்னா உங்களுக்கு வந்து முழு நிலவு தெரியும். அதனால் வந்து எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் சரி, விசேஷங்களாக இருந்தாலும் சரி, அன்றைய யோகத்தையும் நட்சத்திரத்தையும் பார்த்து எடுத்து நிச்சயமாக பண்ணலாம். அமாவாசைக்கு வர்ற பிரதமையை தவிர்க்கணும். அமாவாசையிலேருந்து ஒரு 5 நாள் வந்து தவிர்த்தேன்னா தான் அப்புறம்தான் வந்து பௌர்ணமி, அதாவது சந்திரன் வெளியில் வர ஆரம்பிப்பார். அதே மாதிரி பௌர்ணமியிலேருந்து அஷ்டமியிலேருந்து கம்மியாக்கிடணும். அஷ்டமி நவமியிலேருந்து பார்த்தேன்னா பௌர்ணமியிலேருந்து அமாவாசைக்கு போகக்கூடிய அஷ்டமி, அதாவது கிருஷ்ண பிரதமைன்னு சொல்லுவாங்கல்ல, கிருஷ்ண இதுல பார்த்தேன்னா கிருஷ்ண திதிகளில் பார்த்தேனால் நவமி திதியில் கிருஷ்ணபட்சத்தில் நவமி திதியிலேருந்து அஷ்டமி நவமி திதியிலேருந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சந்திர பகவான் மறைய ஆரம்பிச்சுடுவார். கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப மறைஞ்சிடுவார். அதுக்கப்புறம் அமாவாசை வந்துடும். அதனால் கிருஷ்ண என்ன சொல்கிறது, பட்சத்தில் வந்து அஷ்டமியிலிருந்து சுக்லபட்சத்து பஞ்சமி வரலும் வந்து முடிஞ்ச வரலும் தவிர்க்கிறது நல்லது அப்படின்றத இன்றைக்கி எடுத்துக்கலாம். சரி, இப்போ வந்து ஒரு ஒரு ராசியாக இன்றைக்கு எப்படி இருக்குது, அதாவது 5/6/2023 எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எளிய பரிகாரங்கள் மூலியமாக எந்த அளவு நிவர்த்தி செய்ய முடியுமோ அதை பண்ணலாம். நான் இப்போ சொல்கிறது எல்லாமே வந்து இன்றைய கோச்சாரத்தை பொறுத்து தான். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாநாதன், அந்தரநாதன், சூக்ஷ்மநாதன் இது எல்லாத்தையும் பார்த்து தான் உங்களுடைய date, time, place of birth அதெல்லாம் வச்சு பார்த்து பேசினதுக்கப்புறம் தான் வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பற்றி பேச முடியும். சரி, இப்போது ஒரு ஒரு ராசியாக இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். மேஷ ராசி, அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி 4ஆம் இடத்துல நீச்சப்பட்டிருக்கார். இருந்தாலும் சுக்கிர பகவானோட சேர்ந்திருக்கிறது நல்ல ஒரு விசேஷம். ராசியில் குரு பகவானும் இருக்கார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கார். 4ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு கேந்திராதிபதி திரிகோணத்தில் இருக்கிறது நல்ல விசேஷம். குரு பகவானும் பார்க்கிறார். அதனால வந்து எந்த ஒரு காரியத்தை எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலைக்கு பார்த்துட்டு இருந்தால் நல்லவா ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா புதிய பதவி, தொழில் இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்பு, அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். துளசி மாலை ஒன்று போடுங்க. கையில் வந்து ஒரு அதிர்ஷ்ட நிறமான ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரிஷபராசி, கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்க. செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்து செவ்வாய் பகவானோட சம்பந்தம். அதை தவிர பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு பார்த்தாலேனால் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினம். ஏன்னா மூல நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபராசிக்கு சந்திராஷ்டம தினம். அதனால் புதிய முயற்சிகள் எடுக்காதீங்க. எங்கேயோ வெளியூர் வெளிமாநிலத்துக்கெல்லாம் புதிய முயற்சியெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் நாள் தள்ளிடுங்க. அதை தவிர வந்து பார்த்தாலேனால் யாராவது உங்களுக்கு கிட்ட வந்து ஜாமீன் கையெழுத்து போடுங்க இதெல்லாம் சொல்லுவா, அதெல்லாம் கொஞ்சம் பண்ணாதீங்க. இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எந்த ஒரு புதுசாகவும் பார்க்க வேண்டாம். அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தாயாருக்கு வந்து நெய் விளக்கு போடுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் வரும். சாம்பல் நிறம் கையில் வச்சுக்கோங்க, நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். மிதுன ராசி, மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்திலேயே சூரியனோட சேர்ந்து இருக்கார். அதாவது சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கார். அதனால கொஞ்சம் தவறான முடிவுகள் சில நேரத்தில் எடுக்க வேண்டி வரும். உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ராசியின் அதிபதியே 12ஆம் இடத்துல மறைஞ்சு போயிருக்காருன்றதுனாலையும் 2ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் நீச்சப்பட்டிருக்கார் அப்படின்றதுனாலையும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உடல் நிலையில் கொஞ்சம் செட்பேக் இருக்கும். இருந்தாலும் இன்றைக்கி பார்த்தாலேன்னா உங்களுக்கு சப்தமத்தில் வந்து சந்திர பகவான் இருக்கார். அவர் வந்து குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குரு பகவான் உங்களுடைய சப்தமத்தை பார்க்கறதுனால இன்றைக்கி வந்து திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு பொண்ணு வீட்டிலேருந்தோ பையன் வீட்டிலேருந்தோ கண்டிப்பாக நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும், கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. அவருக்கு ஒரு வெண்ணெய் காப்பு முடிஞ்சதுன்னா போயிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து கையில் ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கடகராசி, புனர்பூசம் பூசமாயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேலையானால் 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடத்துல சந்திர பகவான் வந்து குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கு. குரு சந்திர யோகம்னு சொல்லுவாள்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு பார்த்து கொண்டிருக்கிறவாளுக்கெல்லாம் கண்டிப்பாக வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். புதுசாக உங்களுக்கு இன்டர்வியூ ஏதாவது வரும், யாராவது ரெக்கமெண்டேஷன் ஒருத்தர் கொடுப்பா உங்களுக்கு நல்லபடியாக, கவலைப்பட வேண்டாம். வண்டியில் போகும்போது ஜாகிரதையாக போகும், அது மட்டும் ரொம்ப காஷியஸாக இருங்கோ. ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டுருக்கு, ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய சுகங்கள் கொஞ்சம் குறையும், ரொம்ப அலைச்சல் இருக்கும், ஜாகிரதையாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நந்தி தேவனை போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். சிம்ம ராசி, மகம் பூரம் உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்க நல்ல ஒரு விசேஷமான விஷயம். அரசியல் செல்வாக்குகளில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 10ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருந்தாலும் அது வந்து சுக்கிரனுடைய வீடுன்றதுனால அந்த அளவு ஏற்றம் இருக்காது. இன்றைக்கி வந்து 5ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கார், நல்ல ஒரு விசேஷம். உங்களுக்கு பார்த்தாலேனால் குரு பகவானால் வேற பார்க்கப்படுறது, அதனால் புதிய பதவி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு ப்ரமோஷன் வரும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு ப்ரமோஷன் வரும், அரசியலில் இருக்கிறவாளுக்கு பிரச்சனை வரும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு, வேலை செய்கிறவாளுக்கு ப்ரமோஷன் வரும், உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு ப்ரமோஷன் வரும். பண வரவு நல்லா இருக்கும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஏற்றம் கிடைக்கும். திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தைக்கு வெயிட் பண்ணுறவாளுக்கு இன்றைக்கி குழந்தைக்கு உண்டான பாக்கியம் உண்டு. அதாவது கருதரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டியது வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை வணங்கிட்டு அவருக்கு ஒரு அருகம்புல் மாலை ஒன்று போடுவோம். அதை தவிர கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்க சொல்லுவோம், அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கன்னியா ராசி, உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விதமான லக்கும் உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். எல்லா விதமாக நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய லக்கு வரும். கண்டிப்பாக பண வரவு அபரிமிதமாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். புதிய வேலை நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் கவலையே பட தேவையில்லை. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை திடீரென்று வேலை வரும். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலவக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. சந்திர பகவான் உங்களுடைய இன்னொரு கேந்திரத்தில் இருக்கார். குரு பகவானால் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு வாங்க, அவருக்கு ஒரு துளசி மாலை போடுங்க, பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கையில் வந்து ஒரு கிளிப்பச்சை நிறம் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும்.
துலா ராசி, சித்திரை சுவாதி விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இந்த கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். 10ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறது வந்து கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஏற்றமாக இருக்கும். இன்றைக்கி புதிய அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க. கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா சப்தமத்திலேயே வந்து குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் அவர் பார்க்குறார். 10ஆம் அதிபதியும் 3ஆம் இடத்துல இருக்கிறது, முயற்சி ஸ்தான அதிபதியும் 3ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். இன்னைக்கு வந்து அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு வாங்கும், பெருமாள் தாயாரையும் வழிபட்டு வாங்கும், நெய் விளக்கு போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. கையில் வந்து சிவப்பு கலர் ஒன்று வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். விருச்சிக ராசி, விசாகம் அனுஷம் கேட்ட இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல நீச்சப்பட்டிருந்தாலும் சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால எந்த இடத்துல கடன் கேட்டிங்கனாலும் கண்டிப்பாக கிடைச்சிரும். 6ஆம் இடத்துல குரு ஒன்றே ஒன்று, அது ஒன்று தான் பெரிய அட்வான்டேஜ். எந்த இடத்துல கடன் கேட்டாலும் கண்டிப்பாக கிடைச்சிரும். புதிய வேலை கிடைக்கும். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால இந்த இரும்பு சம்பந்தமான வேலைகளில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். கையில் முட்டிக்கு கீழே அடிபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலையே வந்து சந்திர பகவான் இருக்கார். அவரே 9ஆம் அதிபதி. அதனால் திடீரென்று பணம் தேவைப்படும். பணம் வந்து நல்லபடியாக இரட்டிப்பாகும். நீங்கள் வணங்க வேண்டியது அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே அம்மன் கோயிலில் ஒரு பூசணிக்காய் உடைச்சிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் துணி வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். தனுசு ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல ரொம்ப விசேஷம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் அங்கேயே இருக்கார். அது ஒரு பெரிய விசேஷம். சந்திர பகவானை குரு பகவான் பார்க்குறாரு. ஏன்னா எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா சந்திர பகவான் தான் வந்து குரு பகவானுக்கு வீடு கொடுத்துருக்கார் உச்சம் பெறத்துக்கு. அதனால் சந்திர பகவானுக்கும் 8ஆம் இடத்துல இருந்தாலும் குருவுக்கு ஒருவருக்கொருவர் ஒரு பரஸ்பரமான ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதனால் சந்திராஷ்டமம் தாக்கம்லாம் அவளுக்கெல்லாம் ரொம்ப இருக்கவும் இருக்காது. அதனால் குரு பகவான் வந்து சந்திர பகவானை பார்க்குறது நல்ல ஒரு ஏற்றம். சுபப்படுறார், நல்ல ஒரு சுபப்படுறார். ஏற்கனவே பௌர்ணமி யோகத்தில் வேறு இருக்கார். கிட்டத்தட்ட பிரதம தானே, அதனால் பிரதம துதியை தானே, பௌர்ணமி யோகமே சொல்லலாம் அதை.
நீங்கள் எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி. குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பிராப்தி உண்டாகும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வாங்க. கையில் ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க, மஞ்சள் கலர் துணி, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மகர ராசி, உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். ராசிக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற ஆண் சனி. அதனால் பார்த்தலையானால் ஆட்சி பெற்ற ஆண் சனியாக இருக்கார் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் நிறைய கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற ஆண் சனியாக இருக்கார். அதனால் வந்து கொஞ்சம் வந்து வாக்கில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் அதிகமாக கொடுப்பார். ஏன்னா ஏழரை சனி பாத சனியாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் வந்து சுபத்துவம் மாறுது. ஏன்னா குரு பகவானும் பார்க்குறார். சப்தமாதிபதியும் வந்து 12ஆம் இடத்துல இருக்கார். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அன்பு பாசம் நல்லபடியாக போய் கொண்டிருக்கும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானே 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கூட்டு தொழிலில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தேன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு சனி பகவானுக்கு ஒரு எள் தீபம் போடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். கும்ப ராசி, அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்ற ஆண் சனி ராசியிலேயே இருக்கார். ஸ்ட்ரெஸ் பயங்கரமாக இருக்கும். வேலை எல்லாத்தையும் நீங்களே எழுத்து போட்டு செய்வீங்க. இருந்தாலும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்குது. புதுசாக வந்து தொழில் எடுப்பீங்க, எல்லாம் சைன் பண்ணியிருப்பீங்க, லாபம் வந்து நல்லபடியாக இருக்கும். இன்னைக்கு கவலையே பட வேண்டாம். தொட்ட இடமெல்லாம் பணமாக இருக்கும் கும்பராசிக்கு. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வரக்கூடிய நாளாக இந்த நாள் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி, ராசியின் அதிபதி குரு பகவான். உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருத்து. குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார். 2ஆம் அதிபதி வந்து 5ஆம் இடத்துல நீச்சப்பட்டிருக்கார். குழந்தைகளுக்காக கொஞ்சம் அதிகமாக செலவு இருக்கும். இருந்தாலும் பண வரவு அபரிமிதமாக இருக்கும். உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு கேது பகவான், 12ஆம் இடத்துல சனி பகவான். அதனால் 12ஆம் இடம் 8ஆம் இடம் இதெல்லாம் அடிபடுறதுனால உடல் நலத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. ரெகுலர் சீனியர் சிட்டிசன்லாம் கொஞ்சம் ரெகுலர் செக்கப் போயிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வணங்கிட்டு வாங்க. அவருக்கு வந்து ஒரு முல்லைப்பூ மாலை போட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மஞ்சள் கலர் வஸ்திரம் கையில் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.